எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன் வள்ளி சேனல் பேசுகிறேன். ஹாய், ஹலோ, வணக்கம் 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 வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம். நேற்று லைவ் போட்டு பேசியிருந்தோம், நல்லா போயிடுச்சு. இன்னைக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? இன்னைக்கு டே எப்படி போச்சு? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம். வாங்க பேசலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருக்கோங்க எல்லாருமே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. தானே தஞ்சம் எனும் ஒரு பூ எடுத்து என்னப்பா செய்றீங்க? தூத்துது. Hi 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 hi, hello, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். ஹாய் அண்ணா, வணக்கம். வாங்க ஹபீத், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? Thank you thank you bro. Like போட்டிங்களா? மிக்க நன்றி மிக்க நன்றி. மேலே இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் சாப்பிட்டாங்களா? பசங்களாம் எப்படி இருக்காங்க? Thank you thank you Habib. என்ன சாப்பிட்டீங்க? கேரளா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? என்ன மழைலாம் நின்றுச்சா? மழை என்ன பெஞ்சிட்டு இருக்கா? கிளைமேட்லாம் எப்படி இருக்கு? ஜில்லுன்னு இருக்கும் இப்போ நைட்டில்.
இன்னும் நல்லா எல்லாரும் நலம், எல்லாரும் நலம், எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் அப்போ தான் பார்க்குறீங்கன்னு தெரியும். வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்களுக்கு வணக்கம். ஓகே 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 நண்பரே, நல்லா இருக்கீங்களா? Okay okay. அப்புறம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? நான் சாப்பிட்டேன். வந்து சப்பாத்தி போட்டு சாப்பிட்டு தான் வந்து லைவ் வந்திருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, நம்ம லைவ் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து மேலே இருக்கிற ரைட் சைட் கார்னரில் 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம். உங்களோட பேர் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும் நீங்கள் யார் பார்க்குறீங்கன்னு. ஓகேங்களா? கண்டிப்பாக பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் சாப்பிடவில்லை அண்ணா. நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் அங்கே? இங்கே ஸ்பெஷல் எதுவுமே இல்லை ப்ரோ. எல்லாருமே வந்து அங்கே ஊருக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு ஷாப் இருக்குது, இங்கே ஒரு ஷாப் இருக்குன்னு வச்சுங்களேன். அங்கே வந்து எங்கள் மாமியார் வீட்டாண்ட ஒரு ஷாப் வச்சுருக்கோம், பேட்டரி ஷாப். அந்த ஷாப்பை பார்த்துட்டு இருக்காங்க. ஹாய் பாலமுருகன், வணக்கம். தினமும் வணக்கம் சொல்கிறீங்க, அதில் போயிடுறீங்க. பாலா, என்ன பாலா சாப்பிட்டாச்சா? அதனால் இப்போ அவங்க வந்து அந்த ஷாப்பை பார்த்துட்டு அங்கே இருக்காங்க. பசங்கள்லாம் அங்கேயே படிக்கிறாங்க. நான் வந்து இங்கே இருக்கிற ஷாப்பை பார்த்துட்டு இப்படி வந்து நான் வீட்டில் சமைச்சு நானே சாப்பிட்டுறேன் ப்ரோ. வந்தேன், சப்பாத்தி மாவு இருந்து மாவு பிசைஞ்சு சாப்பிட்டு அப்படியே வந்து லைவ் வந்தாச்சு. பாலா சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஹபீத் வணக்கம். ஹபீத் லைன்ல இருக்கீங்களா? பாலா சாப்பிட்டாச்சா? தினமும் வணக்கம் மட்டும் போட்டுடுற, ஆனால் எதுவும் பேச மாட்டேற. ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சப்பாத்தியா? மாஷல்லா, சூப்பர், அருமை, மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷமாக இருக்கு அண்ணா. Okay okay okay, thank you. அங்கே என்ன ஸ்பெஷல் வீட்டில்? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? பசங்களாம் என்ன பண்ணுறாங்க? படிக்கிறாங்களா? ஹாய் ஹலோ வணக்கம். மீதி இருக்கிற யாருமே மெசேஜ் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ண தான் தெரியும் யார் யார் பார்க்குறீங்கன்னு. அதனால கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?
Okay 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 okay. சோறு, மீன் கறி, ஆம்லேட். Super super super. செம்மையாக இருக்கும். மீன் கறினா மீன் குழம்பா இல்லை வறுவலா? ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை. ஹபித் மட்டும் மெசேஜ் பண்ணிருக்காரு, மற்ற யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்க. மீன் குழம்பா? Okay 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 okay. Super super. Hi, hello, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹபித், பசங்க படிக்கிறாங்களாப்பா? என்ன படிக்கிறாங்க? நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க ஹபித்? ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? உங்க நேமை கமெண்ட் பண்ணுங்க. உங்க நேமை கமெண்ட் பண்ணாதான் நமக்கு தெரியும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. தோசை பாலா, ஓகே ஓகே ஓகே. அப்புறம் கிரி எப்படி இருக்கான்? வீட்டுக்கு வந்தானா சண்டே? இல்லை வரலையா? என்ன பண்றான் கிரி? ம், வந்தானா? ஓகே ஓகே. வந்து போயிட்டானா இல்லை வீட்டில் தான் இருக்கானா இன்னைக்கு? தம்பி 12th மற்றும் டிகிரி 2 வருஷம் ஆயிடுச்சுண்ணா. பொண்ணு டிகிரி 2 வருஷம் ஆச்சுங்களா? Okay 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 okay. அப்போ நான் தான் உங்களை அண்ணன் கூப்பிடணும், கரெக்டா? நீங்கள் தான் எனக்கு அண்ணன், நான் உங்களுக்கு அண்ணன் இல்லை. இல்லை, தம்பி 12th, பொண்ணு வந்து டிகிரி படிக்கிறான்றாங்களே, அதுக்கு சொல்கிறேன் ப்ரோ. இன்னைக்கு லீவ் போட்டான், வீட்டில் தான் இருக்கான். ஓகே ஓகே ஓகே. கிரியை கேட்டதா சொல்லு. வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
இந்த தம்பி 12th மட்டும், பொண்ணு டிகிரி 2 வருஷம் சொன்னீங்கல்ல, அதனால என்னோட பசங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்க, அதனால சொன்னேன் ப்ரோ உங்களுக்கு. என்னோட ஏஜ் வந்து 34. நெக்ஸ்ட் வேர்டு வந்து வா, நீ இப்படியே சொல்லு பாலா. பாலா, உன்னோட ஏஜ் வராது அது மாதிரி வரும். உன்னோட ஏஜ் வந்து என்ன ஒரு 15, 16, 17, 9, 18 தான் இருக்கும் உனக்கு. அப்புறம் அப்படியா ப்ரோ? எனக்கு 34 ப்ரோ. பாலா, இப்போ காலேஜ் போகிற பாலா, 18 பாலா இப்போ உனக்கு. பாத்தியா பாத்தியா மறுக்கடை பாத்தியா? அக்டோபரில் 18 ஓகேவா? Okay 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 okay. எனக்கும் அக்டோபரில் தான்ப்பா வருது, 35 வருது ப்ரோ. நீங்கள் அதுக்குள்ளே 45 பாலா, நியாயமா? அபித், என்னோட ஏஜ் வந்து 34, 35 வரப்போகுது அக்டோபர் வந்தா. உங்களோட ஏஜ்? தம்பி 20, பொண்ணு 18. அண்ணா, உங்க ஏஜ்னா? அபித் அண்ணா, உங்க ஏஜ் 43 ஆயிடுச்சு அண்ணா. என்னண்ணா என்னை வச்சு செஞ்சுக்கிறீங்க ரெண்டு நாளா? அண்ணா அண்ணா, நீங்க தானே அண்ணா. இன்னிலேருந்து ஹபித் அண்ணா, ஓகேங்களா? ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? சரி, okay okay bro, okay bro. ப்ரோன்னு சொல்லிட்டு போவோம். அண்ணா அண்ணா தம்பி ப்ரோ, அவ்வளோதான். ஓகேங்களா? ஏன் தம்பியை 12த்தோட நிறுத்திட்டீங்க? அவர் போக மாட்டேன் சொல்லிட்டாரா? ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் கமெண்ட் பண்ணாதான் தெரியும் யார் யார் பார்க்குறீங்கன்னு.
ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம். லைவ்ல வரவங்க எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இன்னும் நம்மளோட கொரோனா டைமா? Okay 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 okay. Corona time 12th, அதுக்காக என்ன? அதுக்காக படிக்க வைக்கலாம்ல. கொரோனா டைமா என்ன ஆச்சு கொரோனா டைமில்? அப்புறம் போகலையா? Okay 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 okay. என்ன பண்ணுறாரு? எங்கன்னா ஒர்க் பண்ணுறாரா? நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க ப்ரோ கேரளாவில்? நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? கான்ட்ராக்ட் ஒர்க்கா? என்ன கான்ட்ராக்ட் ப்ரோ? என்ன கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணுறீங்க? Building. Okay okay okay. கேரளாவில் பில்டிங் கான்ட்ராக்டா? Okay okay, super super. உங்களோட கேரளாவோட டிசைன்லாம் சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த ஓடு போட்ட மாதிரி வீடெல்லாம் வரும் பாருங்க. மெத்த வீடு அப்படி மேலே ஓடு போட்டு இறக்கிருப்பீங்க பாருங்க, சூப்பராக இருக்கும் அது எல்லாமே. இந்த மாதிரி டிசைனில் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? அதே மாதிரி வெறும் கல்லை வச்சு ஃபுல்லாக பூசமாக வச்சுருப்பீங்க, அதுவும் நல்லாயிருக்கும் உங்களோட இதில். ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் யார் பார்க்குறீங்கன்னு தெரியும், ஓகேங்களா? எங்கேருந்து பார்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.
கேரளாவில் எங்கே இருக்கீங்க நீங்கள்? ஹபீப் பாலா பாலா வந்து உங்களை எங்கே கேரளாவில் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாரு. அது நீங்களே ஆன்சர் பண்ணலாம். அவர் வந்து கேரளா மலப்புரம் சொல்லிட்டு ஏதோ ஒரு ஏரியாவில் இருக்காரு. கரெக்டா? குட்டிப்புறம். பாலா ஆன்சர் கேட்டியா? ஹாய், ஹலோ, வணக்கம். பாலாவும் ஹபீத் ப்ரோவும் மெசேஜ் பண்ணுறாங்க. வேறு யாரும் மெசேஜ் பண்ணுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போவோம் நம்ம லைவ். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் வணக்கம். யாருக்கு வணக்கம்? இந்த அவங்களுக்கா? ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் வாங்க, லைவுக்கு வாங்க, வாங்க பேசலாம், பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நைட்டு வந்துச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக டே, இன்னைக்கு டே எப்படி போச்சு உங்க எல்லாருக்கும்? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மதியம் கரண்ட் இல்லை, நல்லா இருக்கு. நீங்கள்? Okay okay. மதியம் கரண்ட் இல்லை, சார்ஜ் கம்மியாயிடுச்சா? Okay okay okay. ஏன் இன்வெர்டர் செக்மெண்ட் போடுவாங்க நம்மளோட ஷாப்பில். இன்வெர்டர் செக்மெண்ட் போ சொல்லுங்கள், ஆர்டர் கொடுங்க, பண்ணிக்கலாம். இப்போவும் கரண்ட் இல்லையா? Okay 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 okay. மதியத்துலேருந்து இப்போ வரைக்கும் கரண்ட் இல்லாமல் இருக்கீங்களா? Okay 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 okay. என்ன பாலா சரி. அபித் ப்ரோ, நான் வந்து பேட்டரி ஷாப் வச்சுருக்கேன், ஓகேங்களா? Two wheeler battery, automotive battery, inverters, solar எல்லாமே இருக்குது நம்மகிட்ட, ஓகேங்களா?
Okay bro, okay bro. Current போதும் இல்லையா? ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். வீட்டுக்கு இன்வெர்டர் போட்டுக்கோங்க. அதனால் இன்வெர்டர் செக்மெண்ட்டை பற்றி என்ன தெரியும்னா எனக்கு சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். எந்த பேட்டரி போடலாம், எந்த இன்வெர்டர் போடலாம்னு சஜஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? என்ன ப்ரைஸ் வரும் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுறேன். ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. பாலா, என்ன ஸ்மைலிங்கோட போயிட்டேன்? அபித் ப்ரோ, ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சோ? சொல்ல பார்க்கலாம். ஓகேங்க, okay okay bro, okay bro. Bala, நான் சப்பாத்தி சாப்பிட்டேன் பாலா. வந்து சப்பாத்தி போட்டு சாப்பிட்டு தான் உட்காந்துறேன். தூக்கம் வருது. நீ ஃபுல்லாக செம்ம ஒர்க்கா, ரொம்ப டயர்டாக இருக்குது. தூங்கலாமா போகிறோம் இருக்குது. ஆனால் மணி 9 தான் ஆகுது. பாய் அண்ணா. ஓகே அண்ணா, பாய். இன்ஷா அல்லா. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அடுத்த நேரலையில் சந்தோஷமாக சந்திப்போம். டாட்டா, பாய் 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 ஹபீத். Thank you, thank you. சாப்பிட்டு நீங்களும் சந்தோஷமாக தூங்குங்க. ஓகேங்களா? நாளை பார்க்கலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? இன்னைய டே எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுறது கூட கை வலி போகுது. ஷார்ட்ஸ் போடணும் பாலா. அது இப்போ ஆஃப் பண்ணிட்டு தான் இப்போ ஷார்ட்ஸ் போட போகிறேன். ஷார்ட்ஸ் போட்டு தூங்கிடலாம்னு பார்க்குறேன். டயர்டாக இருக்குது. நாளைக்கு ஷார்ட்ஸ் போட்டு லைவ் வரும். இன்றைக்கி வந்து ஷார்ட்ஸ் போட்டு தூங்கிட வேண்டியதான்.
மிஸ்டர் பார்த்திபன் ஹுக்கும் போடுங்க மாட்டேங்க.
மும்மாரி கொட்டட்டும் காரணம் யாரு புள்ள? நல்லவ சாவதும் கெட்டவன்.